வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி நண்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் தான். பொதுவாக தனுசு ராசி நண்பர்கள் அடுத்தவர்கள் நலனில் அதிக அக்கறை கொள்பவர்களாகவே இருப்பார்கள். மிகவும் இலகிய மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் பல சமயங்களில் மனதில் இனம் புரியாத ஒரு அச்ச உணர்வு வந்துவிடும். அதை தவிர்ப்பதற்கு இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக செவ்வாயே வருவதால் முருகப்பெருமானை வழிபடுவது இவர்களுக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடமாக மேச செவ்வாயே வருவதால் இவர்களுக்கு தைரியத்தை அதிகப்படுத்தி கொள்ள முருகப்பெருமானை தினசரியே இவர்கள் வழிபடுவது சிறப்பாகும். மேலும் ஒரு காரியத்தில் முடிவெடுக்க முடியாமல் திணறும் சமயத்தில் இவர்கள் மனதிற்குள்ளே முருகா முருகா என்று வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த முருகனே இவர்களை வாழ்வில் நல்வழிப்படுத்துவார். இவர்களுக்கு அனைத்தும் நல்லதாகவே நடந்தாலும் ஒரு தேவையற்ற பயமே இவர்களுக்கு எதிர்வினையாக மாறக்கூடும். அதனால் முருகப்பெருமானை இவர்கள் தொடர்ந்து வழிபட்டு வர வர இவர்களுக்கு ஒரு தைரியம் இயற்கையிலே கிடைப்பதோடு இவர்கள் நல்ல முடிவும் எடுப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் தெளிவான முடிவுதான் எடுப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற பயத்திலே அவர்கள் முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடும். இவர்கள் முருகப்பெருமானை அன்றாடம் வேண்டிக் கொள்வதும் கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதும் இவர்கள் எடுத்த முடிவையே இவர்கள் எடுக்கும் வண்ணம் ஒரு தைரியம் ஏற்படும். அதனால் பலர் பாராட்டும் தன்மையும் இவர்களுக்கு ஏற்படும். இப்படி தைரியமான முடிவு எடுப்பதால் பலரது பாராட்டுக்கும் ஆளாக நேரிடும். முருகப்பெருமானை வணங்கி வர வர இவர்கள் வாழ்க்கையில் உயரத்தை கண்டிப்பாக தொட்டு விடுவார்கள். இது அனைத்து வயது தனுசு ராசி நண்பர்களுக்கும் இது முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். வேறு நாம் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வணங்கினாலும் முருகப்பெருமானை இவர்கள் தினசரி வழிபாட்டில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இதை ஏற்படுத்தி கொண்டால் இவர்கள் வாழ்க்கை மிகவும் ஏற்றமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.